அல் குத்ஸ் பிரிகேட் மத்திய காசாவில் உளவுத்துறை பணிகளை மேற்கொண்டிருந்த 2 ஜியோனிஸ்ட் குவாட்கெப்டர் ட்ரோன்களை நாங்கள் கைப்பற்றியிருக்கிறோம். இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் அப்படிங்கிறத தாண்டி மனிதநேயம் வாழணும் அப்படின்னு நினைக்கிற அனைத்து மக்களினுடைய முக்கியமான எதிர்பார்ப்பாகவும் காசாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணும். ஈரான் அமெரிக்கா யுத்தம் நடக்குமா நடக்காது? இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் இந்த மேப்பை ரிலீஸ் பண்ணிக்காங்க. பண்ண உடனே காசாவினுடைய அதிகாரத்திலிருந்து ஹமாஸ் விலகி கொள்ளுது, ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா பாலஸ்தீனிய மக்கள் தான் பாலஸ்தீனத்தை ஆளணும். அந்த பணைய கைதிகள் ஒருவரினுடைய வீடியோ ஒன்றை அல் கசாம் பிரிகேட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதாவது அந்த பணைய கைதி சொல்றாரு என்ன அப்படின்னு சொன்னா, டைம் is running out அப்படிங்கிற மாதிரி ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. அதாவது நேரம் கடந்து கொண்டே இருக்கு.
एक शहजाद का खौफ हो दीवार अक्सा की अल-कुद्स तकबीर से गूंजा।
நாளுக்குரிய நம்மளுடைய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றோம். ஜனநாயக முறைகளுக்கு உட்பட்டு நம்மளுடைய செய்திகளை தொடர்ச்சியாக நாம சொல்லிக் கொண்டு வரோம். அந்த அடிப்படையில் கடந்த சில நாட்களாக பேசப்பட்டு கொண்டு வந்த ஆகவும் முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான் அமெரிக்கா யுத்தம் நடக்குமா நடக்காது அப்படிங்கிற கருத்து நம்ம எல்லாருக்குள்ளேயுமே ஒரு கேள்விகள் ஒன்றாக இருந்துச்சு. என்னன்னா, ஈரானை குறிவச்சு இஸ்ரேல் அமெரிக்கா இரண்டு நாடுகளும் கூட்டு சேர்ந்து பல முக்கியமான சதித்திட்டங்களை மேற்கொண்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து மிக முக்கியமான நாள் ஏப்ரல் 13ஆம் தேதி. கடந்த வருடம் இப்ராஹிம் ரைசி அவர்களின் தலைமையில ஈரான் முதல் முறையாக இஸ்ரேலை தாக்கி இருந்தாங்க. இஸ்ரேல் இதுக்கு முந்தி கண்டிராத அளவுல இஸ்ரேலை ஈரான் தாக்கி இருந்தாங்க. தாக்கி இன்றுடன் ஒரு வருடம் நிறைவடைந்திருக்கு. அதன் பின்னர் இப்ராஹிம் ரைசி அவருடைய குழுவினர் எல்லாமே வந்து ஹெலிகாப்டர் விபத்துல மரணிச்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா, இப்ப ஈரான் சொன்ன பேச்சை அமெரிக்கா சம்மதிச்சு மறைமுக பேச்சுவார்த்தை ஓமான்ல நடந்திருந்துச்சு. இந்த பேச்சுவார்த்தையினுடைய முடிவுகள் என்ன அப்படிங்கிற சம்பந்தமாக இப்ப நாம பார்க்கலாம். அதாவது நேற்று வந்து ஓமான்ல இந்த பேச்சுவார்த்தை நடந்திருந்து ஒரு ரூம்ல வந்து ஈரானினுடைய அப்பாஸ் ஆராய்ச்சிகை, ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் உள்ளிட்ட குழுவினர் ஒரு ரூம்லையும் வந்து, இன்னொரு ரூம்ல வந்து அமெரிக்காவினுடைய தூதுவர்கள் உள்ளிட்ட குழுவினர் இன்னொரு ரூம்லையும் அவர்களுக்கு இடையிலான கருத்து பரிமாற்றல்களை வந்து லெட்டர் மூலமாகத்தான் எழுதி கொடுத்திருக்காங்க. அந்த லெட்டரை வந்து ஓமானினுடைய அரச அலுவலர்கள் தான் வந்து இந்த கருத்து பரிமாற்றல்களை செய்யறதுக்கு வந்து தூதர்களாக இந்த இடத்துல இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னர் வந்து ஈரான் சமர்ப்பிச்ச லெட்டரையும் அமெரிக்கா கொடுத்த லெட்டரையும் மத்தியஸ்தம் வகிச்சு செயற்பட்டதும் ஓமான் தான் அப்படிங்கிறதும் இதுல குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் உண்டாக்கி. அந்த அடிப்படையில் அமெரிக்கா சொல்லியிருக்காங்க ஈரானுக்கிட்ட என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து அணு ஆயுத திட்டத்தை கைவிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஈரான் இன்னொரு லெட்டர் ஒன்று அமெரிக்காவுக்கு அந்த இடத்திலேயே வச்சு எழுதி கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, நாங்க அணு ஆயுத திட்டத்தை கையுறதுக்கு எந்த நேரங்களையும் தயாராகத்தான் இருக்கோம். ஆனா நீங்க வந்து இஸ்ரேலுக்கிட்ட இருக்கிற அணு ஆயுதம் அத்தனையும் அமெரிக்கா வாங்கி எடுத்து அணு ஆயுதம் இல்லாத ஒரு மத்திய கிழக்கு உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா நிச்சயமாக ஈரானும் அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்யாது. இதுக்கு அமெரிக்காவால் உத்தரவாதம் தர முடியுமா அப்படிங்கிறத தான் அமெரிக்கா கிட்ட ஈரான் கேட்டிருக்காங்க என்கிறதும் நேற்றைய பேச்சுவார்த்தையினுடைய சுருக்கமாக இதான் இருக்கு. அதாவது 80 அணு ஆயுதங்களுக்கு மேலாக இப்ப இஸ்ரேல் வச்சு கொண்டிருக்காங்க. இந்த அணு ஆயுதங்கள் எல்லாத்தையுமே வந்து அமெரிக்கா பறிமுதல் செய்யணும். அப்படி செஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா நாங்க நிச்சயமாக அணு ஆயுத சோதனையிலிருந்து மொத்தமாக ஈரான் வந்து விலகி கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட இந்த பேச்சுவார்த்தை முடிவடைஞ்சிருக்கு. இந்த பேச்சுவார்த்தையில வந்து வேறு எது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையும் நடக்கல. அதாவது ட்ரோன் உற்பத்திகளை குறைக்கிற, அதே மாதிரி மிசைல் உற்பத்திகளை குறைக்கிற, ஈரானுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட, அதே போன்று காசா சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பேச்சுவார்த்தைகளும் இந்த பேச்சுவார்த்தையில இடம்பெறல. ஈரானுடைய அணுவாயுத திட்டம் சம்பந்தமாக மட்டும்தான் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கு. இதோட இந்த பேச்சுவார்த்தை, இந்த லாஸ்டா ஈரான் கொடுத்த லெட்டரோட இந்த பேச்சுவார்த்தை முடிவடைஞ்சிருக்கு. குறுகிய ஒரு சில மணித்தியாலங்கள் மட்டும்தான் இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. இந்த பேச்சுவார்த்தையினுடைய இரண்டாம் கட்டம் இந்த மாதம் 19ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய ஒயிட் ஹவுஸ் அறிவிச்சிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, நேர்மறையான பல பேச்சுவார்த்தைகளை நாங்கள் ஈரானுடன் செய்திருக்கின்றோம். இந்த பேச்சுவார்த்தை வந்து இரண்டு தரப்புகளுக்கும் சுமூகமான ஒரு நிலையை எட்டக்கூடிய அமைப்பில் அமையும் அப்படிங்கிறதையும் அமெரிக்காவினுடைய ஒயிட் ஹவுஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ நாம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் 19ஆம் தேதி வரைக்கும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற. ஸோ இந்த பேச்சுவார்த்தை தான் உங்களோட முடிவு அப்படின்னு சொன்னா, எதுக்கு அமெரிக்கா ஈரானுக்கு அடிக்க போறோம் என்று சொன்னதும் ஈரான் அமெரிக்கா அடிக்க போறோம் என்று சொன்னதும் என்ன பூச்சாண்டி காட்டுறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகம் மாதிரி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பல கேள்விகள் நிறைய பேருக்குள்ள உருவாகி கொண்டிருக்கு அப்படிங்கிறதும் நிதர்சனமான மறுக்க முடியாத உண்மைகள் ஒன்றாக இருக்கு. இருந்தாலும் இதுக்குரிய முடிவுகளை வரும் நாட்கள்ல தான், அதாவது ஏப்ரல் 19ஆம் தேதி மேபி நமக்கு தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நாம சொல்லிக்கொள்றோம். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காசாவை பொறுத்த வரைக்குமே வந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ச்சியான பல தாக்குதல்களை இஸ்ரேல் செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில் காசாவில் இருக்கிற கிறிஸ்தவர்களினுடைய வைத்தியசாலையான அல் அஹ்லி பப்சிட் அப்படிங்கிற வைத்தியசாலையை குறிவைச்சு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பாரிய அளவுல தாக்குதல் செஞ்சிருக்காங்க. மொத்தமாக அந்த வைத்தியசாலை வளாகத்தை கம்ப்ளீட்டா அழிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வைத்தியசாலையில் தாக்குதல் நடக்கும் பொழுது இஸ்ரேல் ஒரு 5-10 நிமிடங்களுக்கு முன்னாடி தான் இஸ்ரேல் ஒரு அறிவித்தல் ஒன்று செய்யறாங்க. இந்த அல் அஹ்லி அப்படிங்கிற வைத்தியசாலையை நாங்க குறி வச்சு தாக்க போறோம், தயவு செஞ்சு உடனடியாக அங்க இருக்கிற எல்லாரும் வெளியிறங்க அப்படின்னு சொல்லி போட்டு உடனடியாக அந்த இடத்துல தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அங்க இருந்து வெளியிறங்க கொலையே நிறைய மக்கள் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடும் காயங்களுக்கு உட்பட்ட ஒரு சிறுமி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்காங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல. அந்த ஹாஸ்பிட்டல்ல இஸ்ரேல் வெளியிறங்க சொன்னதுல அவங்க வெளியிறங்கி வரும் பொழுது கடும் குளிரின் காரணமாக அந்த சிறுமி வெளியாலேயே, அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு வெளியாலேயே மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் இன்றைய காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஹாஸ்பிட்டல்ல நாங்க தாக்குறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க, அதாவது IDF சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இப்படி ஒரு மெப்பொண்ட IDF release பண்ணிருக்காங்க. இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் இந்த மெப்பை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பண்ண உடனே நீங்க பார்க்கலாம், சிவப்பு மார்க் பண்ணிருக்கிற இடம் வந்து ஹமாஸ் இந்த இடத்துல பாரிய அளவுல இஸ்ரேலிய ராணுவங்களுக்கு எதிராகவும் இஸ்ரேலிய பொதுமக்களுக்கு எதிராகவும் தாக்குதல்கள் செய்யறதுக்குரிய பல சதித்திட்டங்களை இந்த இடத்துல செஞ்சிருக்காங்க. அதாவது ஒரே கம்பவுண்டுக்குள்ள, நம்மளோட பாஷையில சொல்லணும்னா ஒரே வளவுக்குள்ள இருக்கிறது தான் ஒரு ஹாஸ்பிட்டல்ல இன்னொரு பிரான்ச் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரான்ச்ல வந்து ஹமாஸ் அவர்களுடைய தொடர்ச்சியான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்காங்க. நாங்க நேரத்தோட அறிவிச்சிருக்கோம் ஹமாஸுக்கிட்ட பொதுமக்கள் இருக்கிற இடங்கள்ல செயற்பாடுகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நிறைய முறை IDF ஹமாஸை எச்சரிக்கை செய்தும் ஹமாஸ் தொடர்ச்சியான இந்த வேலைகளை செஞ்சு கொண்டு வாரத்தால இந்த இடத்தை நாங்க தாக்குறோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சிவப்பு நிறத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிற இடத்தை மட்டும் இல்லாம மொத்த ஹாஸ்பிட்டலையும் இஸ்ரேல் அழிச்சிருக்காங்க. இதோட மொத்தமாக இஸ்ரேல் அழிச்ச மொத்த ஹாஸ்பிட்டல்களினுடைய எண்ணிக்கை காசாவுல 35 உயர்வடைஞ்சிருக்கு. என்னென்ன ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல நான் பதிவு செஞ்சிருக்கேன், நீங்க அதை பார்க்கலாம். இவ்வளவு ஹாஸ்பிட்டலையுமே வந்து குறிவச்சு காசாவுல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ச்சியான தாக்குதல்களை செஞ்சிருக்காங்க. தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த பேச்சுவார்த்தை சம்பந்தமாக என்ன முடிவுகள் காசாவுக்குள்ள போய் கொண்டிருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜனநாயக முறையில காசாவினுடைய மக்கள் அவர்களுடைய சொந்த நாட்டில் நிம்மதியாக வாழணும். அதுதான் நமக்கு மட்டுமில்லை, உங்களுக்கு மட்டுமில்லை, இந்த உலகத்தில் மனிதநேயத்தை நேசிக்கின்ற, மனிதாபிமானத்தை நேசிக்கின்ற இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் அப்படிங்கிறத தாண்டி மனிதநேயம் வாழணும் அப்படின்னு நினைக்கிற அனைத்து மக்களினுடைய முக்கியமான எதிர்பார்ப்பாகவும் காசாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணும். அங்க நடக்கிற இனப்படுகொலையை எங்களால பார்க்க இயலாம இருக்கு. தொடர்ச்சியாக குழந்தைகள், பெண்கள் உட்பட நிறைய பேர் காசாவுக்குள்ள கொல்லப்பட்டு கொண்டு வராங்க. இதை இஸ்ரேல் நிறுத்தணும். ஒரு போர் நிறுத்தம் ஒன்று வரணும், மொத்த நிரந்தர ஒரு யுத்த நிறுத்தம் பெறணும். அதுதான் உலக மக்களிடத்தில் இருக்கிற மிக முக்கியமான கோரிக்கையா இருந்து கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் இப்ப காசாவினுடைய யுத்த சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஹமாஸினுடைய முக்கியமான அதிகாரி ஒருவரான தாஹர் அல் now அல் ஜசீராக்கு சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னு சொன்னா, எதிர்ப்பு படைகளின் ஆயுதங்கள் பேச்சுவார்த்தைக்கு உகந்தவை அல்ல, ஆக்கிரமிப்பு இருக்கும் வரை அவை அப்படியே இருக்கும். பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் மற்றும் புதிய சலுகைகள் குறித்து ஆக்கிரமிப்பு தவறான தகவல்களை பரிமாற்றிக் கொண்டிருக்கின்றது. அதாவது ஆக்கிரமிப்பு ஹமாஸ் தான் பேச்சுவார்த்தையை மீறி இருக்கு அப்படின்னு சொல்லி உலக நாடுகள்ல பொலையான தகவல்கள் ஆக்கிரமிப்பு பரப்பி கொண்டிருக்கு. ஆனா இப்ப கூட இந்த பேச்சுவார்த்தைக்கு வாரத்துக்கு நாங்க ரெடியா இருக்கோம், இந்த யுத்த நிறுத்தத்துக்கு வாரத்துக்கு நாங்க ரெடியா இருக்கோம். ஆனா எங்களுடைய எந்த கதைகளையுமே இஸ்ரேல் கேட்காம தொடர்ச்சியாக எங்கள் மேல, எங்கள் மக்கள் மேல இஸ்ரேல் தாக்குதல் செஞ்சு கொண்டு வராங்க. நாங்க யுத்த நிறுத்தத்துக்கு தயாரா இருக்கோம் அப்படிங்கிறத ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க சொல்லியிருக்காங்க என்னன்னா, போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் காசாவின் மறுகட்டமைப்பு உள்ளிட்ட ஒப்பந்தத்திற்கு ஈடாக அனைத்து பணைய கைதிகளையும் ரிலீஸ் பண்றதுக்கும் நாங்க தயாரா இருக்கோம். காசா பகுதியில் இருக்கிற நிர்வாகமும் பாலஸ்தீனிய விவகாரமும் எந்த ஒரு வெளிநாட்டு நிர்வாகமோ அல்லது வெளிநாட்டு படைகளோ காசாவுக்குள் இருப்பதை, காசாவை நிர்வகிப்பதை ஹமாஸ் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ளாது. ஹமாஸ் விலகி நிற்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா காசாவையும் பாலஸ்தீனத்தையும் பாலஸ்தீனிய மக்கள் தான் ஆள வேண்டும், இதுக்கு நாங்க சம்மதிக்கோம் அப்படின்றும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் ஃபர்ஸ்ட் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி போட்டு திருப்பி இஸ்ரேல் சொன்னாங்க என்னன்னு சொன்னா, ஹமாஸ் இந்த இடத்துல இருக்கப்படும், ஹமாஸுக்கு நாங்க இது கொடுக்க மாட்டோம், அதிகாரம் கொடுக்க மாட்டோம். ஆக இஸ்ரேல் நினைச்சாங்க என்னன்னு சொன்னா, ஹமாஸ் சொல்ல போது ஹமாஸுக்கு அதிகாரம் கொடுக்க மாட்டோம்னு சொன்னா ஹமாஸ் என்ன மாதிரி ரிப்ளை பண்ண போகுதுன்னு சொன்னா, இல்ல இல்ல உங்களுடைய கட்டளைகளுக்கு நாங்க கட்டுப்பட்டு வரமாட்டோம் தான் ஹமாஸ் சொல்ல போகுது அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் வந்து ஹமாஸ் தலையில இந்த யுத்த நிறுத்தத்தை மீறத்தை போடுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. பட் ஹமாஸ் உடனடியா சொன்னாங்க என்ன அப்படின்னு சொன்னா, நாங்க விலகி கொள்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். காசாவினுடைய அதிகாரத்திலிருந்து ஹமாஸ் விலகி கொள்ளுது, ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ஆனா பாலஸ்தீனிய மக்கள் தான் பாலஸ்தீனத்தை ஆளணும் தான் எங்களுடைய முடிவாயிருக்கு. நாங்க கவர்மெண்ட்ல கையடிக்க மாட்டோம். ஆக இவ்வாறு ஒரு தீர்வு வந்துச்சுண்டா ஓகேன்னு சொல்லி ஹமாஸ் சொன்னாங்க. இது எதிர்பாராத ஒரு பதிலா இஸ்ரேலுக்கு இருந்ததால இந்த பதிலுக்குரிய ரிப்ளையை இன்னும் இஸ்ரேல் கொடுக்கல. தொடர்ச்சியாக காசா மேல குண்டு தாக்குதல் செஞ்சு கொண்டு வராங்க. சோ இது இவ்வாறு இருக்கக்குள்ள இப்ப ஹமாஸ் கிட்ட வந்து கிட்டத்தட்ட 30-35க்கு மேற்பட்ட பணைய கைதிகள் ஹமாஸ் கிட்ட இருக்காங்க. அந்த பணைய கைதிகள் ஒருவரினுடைய வீடியோ ஒன்றை அல் கசாம் பிரிகேட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதாவது அந்த பணைய கைதி சொல்றாரு என்ன அப்படின்னு சொன்னா, அந்த வீடியோல இருக்கிற விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, எனக்கு இந்த இருட்டு ரூமுக்குள்ள எனக்கு இருக்கலாம் இருக்கி, எனக்கு ஒவ்வொரு நாளும் என்னுடைய குடும்பத்தினுடைய சத்தம் என்ற காதுல கேட்டுக்கே இருக்கி, எனக்கு அறவே இயலாம இருக்கி, குண்டு சத்தம் மட்டும்தான் என்னை கேட்டுக்கொண்டிருக்கி. இஸ்ரேல் இந்த யுத்த நிறுத்தத்தை ஏற்றுக்கொண்டு எங்களை மீண்டும் இஸ்ரேலுக்கு எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி கடும் கவலைப்பட்டு கைக்கிற மாதிரி அந்த வீடியோவை ஹமாஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹமாஸினுடைய அந்த வீடியோவினுடைய லாஸ்ட் அவங்க சொல்ற விடயம் இருக்கின்றா, டைம் is running out அப்படிங்கிற மாதிரி ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. அதாவது நேரம் கடந்து கொண்டே இருக்கி, இந்த நேரம் நிற்காது அப்படிங்கிறதையும் ஹமாஸ் அந்த வீடியோல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அல் கசாம் பிரிகேட் ஒரு தாக்குதல் ஒன்றை செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அல் கசாம் பிரிகேட் குறுகிய ருஜும் 114 மில்லிமீட்டர் கொண்ட ராக்கெட்டுகளை நிர் இட்சாக் அப்படிங்கிற பிரதேசத்தை நோக்கி, அதாவது காசாவுக்கு பக்கத்தில் இருக்கிற இஸ்ரேலிய குடியிருப்புகளை நோக்கி ஒரு தாக்குதல் ஒன்றை செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத அல் கசாம் பிரிகேட் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அல் குத்ஸ் பிரிகேட் மத்திய காசாவில் உளவுத்துறை பணிகளை மேற்கொண்டிருந்த 2 ஜியோனிஸ்ட் குவாட் கெப்டர் ட்ரோன்களை நாங்கள் கைப்பற்றியிருக்கோம். ஜியோனிஸ்ட் குவாட் கெப்டர் ட்ரோன்களை வந்து நாங்கள் கைப்பற்றியிருக்கோம் அப்படிங்கிறதையும் அல் குத்ஸ் பிரிகேட் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவ்வாறு பாரிய இன அழிப்புகள் காசாவில் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்க போல மொத்த உலக நாடுகளும் பணம் படைத்த நிறைய நாடுகள் இன்னைக்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த நேரங்களில் பங்களாதேஷ் எப்பொழுதும் நாங்கள் காசாவுடன் தான் நிற்கின்றோம், பாலஸ்தீனிய மக்களுடன் நிற்கின்றோம், அதையும் விட முக்கியமான விடயம் மனிதாபிமானத்தோட நாங்க நிற்கோம் அப்படின்னு சொல்லி லட்ச கணக்கில் மக்கள், மில்லியன் கணக்கில் மக்கள் பங்களாதேஷினுடைய வரலாற்றிலேயே, உலக வரலாற்றிலேயே இப்படி ஒரு போராட்டம் எங்குமே இடம்பெற்றதில்லை அப்படிங்கிற அளவுக்கு பங்களாதேஷ் சரித்திரம் படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய போராட்டம் காசா மக்களுக்கு ஆதரவாக பங்களாதேஷ் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதும் இன்னைக்கு இந்த உலகத்தில் பேசப்பட்டு கொண்டிருக்கிற மிக முக்கியமான விடயங்கள் ஒன்றா இருக்கு. கடைசி வரை நாங்கள் பாலஸ்தீனத்தோட நிப்பம் அப்படிங்கிறத பங்களாதேஷ் தொடர்ச்சியாக சொல்லியிருக்காங்க. பங்களாதேஷ் இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்தது வந்து பங்களாதேஷினுடைய மாணவர்கள், பங்களாதேஷினுடைய யூனிவர்சிட்டிஸ், பங்களாதேஷினுடைய அரச, பங்களாதேஷினுடைய முழு அரசாங்கமும் ஒன்றிணைந்து, முழு மக்களும் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை முழு நாடும் ஒன்றிணைந்து பங்களாதேஷினுடைய தலைநகரமான டாக்காவுல இந்த போராட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க நேற்று. அதில் ஒருத்தர் சொல்லியிருக்கார் என்ன அப்படின்னு சொன்னா, வரலாறு படைத்த இந்த போராட்டத்தில் நானும் ஒருத்தனாக பங்கெடுத்திருக்கின்றேன், இது எனது பிள்ளைகளுக்கும் எனது பேரப்பிள்ளைகளுக்கும் நான் சொல்லுவேன், இந்த போராட்டத்தில் நானும் இருந்தேன் அப்படிங்கிறதையும், பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக நானும் குரல் கொடுத்திருக்கின்றேன் அப்படிங்கிறதையும் அப்படின்னு சொல்லியார். நீங்களும் பார்க்கலாம், நிறைய வீடியோக்கள் வந்து கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கில் மக்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டது முக்கியமான விடயங்கள் ஒன்றாக இன்றைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி உலகத்தில் நிறைய இடங்களை காசாவுக்கு ஆதரவாக பல போராட்டங்கள் இடம்பெற்று கொண்டு வர நேரத்தில் அமெரிக்காவினுடைய கப்பல்ல இருந்து விமானங்கள் யமனை நோக்கி பல தாக்குதல் செஞ்சிருக்காங்க. நிறைய தாக்குதல் யமனை நோக்கி செஞ்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 5 அமெரிக்காவினுடைய வான் தாக்குதல் அல் பைடா மாகாணத்திலையும், அதே போன்று 3 அமெரிக்கா வான் தாக்குதல் அல் சாதா மாகாணத்திலையும், அதே போன்று 2 அமெரிக்கா வான் தாக்குதல் அல் ஹுதைதா மாகாணத்திலையும் யமனினுடைய முக்கியமான இடங்களை குறிவச்சு அமெரிக்கா பாரிய அளவுல தாக்குதல்களை யமனுக்கு எதிராக செஞ்சு கொண்டு வராங்க. ஓகே, இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்கு வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.